நீங்க ரெண்டு பேரும் எங்க நினப்புல எப்பவும் கூடவே தான் இருக்கீங்கன்னு மனசை தேத்திக்குவேன். என் தாலியில தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தோஷத்தை போக்கிட்டு சின்னையா கையால மறுபடியும் தாலியை கட்டிக்க போறேன். உங்க ஆசீர்வாதத்துல எல்லாமே நல்லபடியா நடந்து முடியணும்.
அம்மா, அப்பா, நீங்க இல்லாத குறைய தெரியாம சித்தி என்ன அவ பொண்ணு மாதிரியே வளர்க்குறா. நான் பிறந்தப்பவே அப்பனே ஆத்தாலையும் முழுங்கிட்டு பிறந்த பொண்ணுன்னு இந்த ஊரே என்னை ஏசும். ஆனா அப்பெல்லாம் துர்கா சித்தி தான் அவங்க ஏச்சு பேச்சுக்கெல்லாம் என்னை காப்பாத்தி அரவணைச்சா. அது மட்டும் இல்ல, ஒரு நாளும் என்ன அவ பாரமா நினைச்சதே இல்ல. சித்திக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அவளுக்கு எப்பவும் உங்களோட ஆசிர்வாதம் வேணும்.
கௌரி, போலாமா?
ம்.
கௌரி, ஏ கௌரி, பாத்து வரமாட்டியா?
ஆ ஆ.
பாரு, கால்ல அடிபட்டு எவ்வளவு ரத்தம் வருது. நல்ல வேலை, ரத்தம் வந்த வேகத்திலே குறைஞ்சிருச்சு. ரொம்ப வலிக்குதா?
எனக்கு வலிக்குதோ இல்லையோ, நீ தான் துடியா துடிக்கிற. ஆனா எனக்கு ஒன்னும் இல்ல, வா போலாம்.
கௌரி, பூ விழுந்துருச்சு பாரு, திரும்ப வா போலாம்.
ம் ம்.